ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் பார்க்க, நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் பார்க்க, தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. கன்னிராசி அன்பர்களே, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் புதன்கிழமை இரவு 10:37 மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார். கன்னி ராசிக்கு குரு பகவான் சுகாதிபதியும் கலஸ்தரஸ்தானாதிபதியும் ஆவார். அதேபோல கன்னி ராசிக்கு குரு பகவான் பாதகாதிபதியும் ஆவார். இவர் தொழிற்ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். செய்தொழில் ஸ்தானத்திலிருந்து குருவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதேபோல சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதேபோல கடன் பகை நோய் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஆகையால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் கட்டாயம் நடக்கும். செய்தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். அதே சமயம் கட்டாயம் வருமானமும் கிடைக்கும். பயப்பட தேவையில்லை. 10ஆம் இடத்தில் குருவான் வந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். ஆனால் அப்படி நடக்காது. குடும்பஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். சுற்றுலா சென்று மகிழ்வீர்கள். வீடு கட்ட நல்ல நேரம் இது. வீட்டு லோன் வங்கியில் கடன் கிடைக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. மாற்று மருத்துவத்தை நாடி சென்று உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். மருத்துவ செலவுகள் இனி குறையும். வீண் விரயங்கள் குறையும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் என்றால் ஆரஞ்சு பழத்தை உணவாக அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள், பணம் வரும். அதே போல நெல்லிக்காய் தானமாக கொடுங்கள், ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. பரணி நட்சத்திரக்காரர்கள் இவர்களிடம் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. வீண் சண்டை சச்சரவு தான் ஏற்படும். விழிப்புணர்வாக பரணி நட்சத்திரக்காரர்களிடம் இருங்கள். அதே போல் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக பப்பாளி பழம், சாத்துக்குடி பழத்தை உணவாக எடுத்துக்கொண்டால் பணம் வரும். பேரிச்சம்பழத்தை தானமாக கொடுங்கள், ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களிடம் பணம் வாங்கல் கொடுக்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் பிரச்சனைகள் தான் ஏற்படும். அதே போல் சித்திரை நட்சத்திரக்காரர்களிடம் இவர்களுக்கு பண தேவைகள் என்றால் உலர் திராட்சையை அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள், பணம் வரும். அதே போல் பால்கோவா தானமாக கொடுங்கள், ஆனால் நீங்கள் ஒருபோதும் பால்கோவா சாப்பிடக்கூடாது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் பிரச்சனைகள் தான் ஏற்படும். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு அம்மன் தெய்வத்தையும் கன்னிமார் சாமிகளையும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாகவே முடியும். முயற்சித்து பாருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.